வணக்கம் ஜோதிட ஆர்வலர்களே! இன்று உங்கள் சந்திரராசி கடகமாகும், மேலும் சந்திரன் பூசம் புஷ்யா நட்சத்திரத்தில் நிலவுகிறது. இந்த அமைப்பில் சனிச்சுவாமி கிரகன் உள்ளது. மேலும் இன்று வாரம் மீதான தினம் திங்கட்கிழமை, அதனால் சனி பூஜா செய்யும் நேரம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் மகிழ்ச்சிக்காகவும் சந்தோஷத்திற்காகவும் சிறப்பு வழிபாடுகளை தொடரப்போகிறோம். முதல், தெய்வ ஆசிர்வாதம். இன்று திங்கட்கிழமை பிளஸ் கடகம் பிரம் பூசம் ஈவரடு ஸ்ரீ நிலையமாடி ஸ்ரீ சனி பகவான் மற்றும் நரசிம்மர் அல்லது மகாலட்சுமி வழிபாடு. வெள்ளி தானம் செய்து ஓம் சனி விஷ்ணுமின் நமக சொல்லி மகிழ்வுடன் தீபம் ஏற்றலாம். இப்போது இன்ப பிரபலமான 7 நன்மைகள் உங்களுக்காக. தெய்வ ஆசிர்வாதம், சனி அண்டு நரசிம்மர் வழிபாடு, வெள்ளி தானம். சம்பள உயர்வு, இன்று ஊதியம் நீடித்து அதிகரிக்கும், பெரிய வங்கிச் சரிவு. கடடன் தீர்வு, பழைய கடன்களில் விடுப்பு, வீடு வட்டி சரியாகும். உடல் ஒளி, ஆரோக்கியம் பிரகாசமாகும், சக்தி கூடும். ஆடம்பர சுகம், புதிய அனுபவங்கள், சிறிய பணப்பயன், செல்வத்தன்மை உயர்வு. உண்மையான காதல், இதய உறவுகள் புதிதாக பிரகாசிக்கும், நம்பிக்கை வளரும். பதவி உயர்வு மற்றும் எதிர்பாராத வருமானம், தினசரி வாழ்வில் இருந்து முக்கிய வாய்ப்பு, தொடர் வளர்ச்சி. எச்சரிக்கை, இன்று செலவுகளை கட்டுப்படையில் வைத்திருங்கள். இனி ஒரு அழகான நிகழ்வு. இன்று மாலை 7 மணி முதல் 9 மணி வரை இந்திய வானில் கடகம் ராசியின் அருகில் பீஹைவ் கிளஸ்டர் மென்மையால் மின்னும். அது உங்கள் வாழ்க்கைக்கு கடிகாரமாய் இருக்கும். இறுதியில் பெரிய சந்தோஷம்.